காத்திருக்கும் தூக்கு மேடை, இது ஒரு கிரைம் கதை. முட்டாள்தனமாக காதலித்து அந்த காதலனுடன் சேர்ந்து தன் குடும்பத்தில் ஒரே இரவில் ஏழு கொலைகளை செய்துவிட்டு தற்போது காதலனுடன் தூக்கு கயிறுக்காக காத்திருக்கும் ஒரு பெண்ணின் உண்மை கதை இது. சுதந்திர இந்தியாவில் முதல் முறையாக தூக்கில் இடப்படப் போகும் பெண்மணி என்பதால் பரபரப்புடனும் நாடே உற்று நோக்குகிறது. ஏற்கனவே இருந்த பெண்களுக்கான பிரத்யோக தூக்கு மேடை மதுரா நகரில் புதுப்பிக்கப்பட்டுவிட்டது. தூக்கை நிறைவேற்றப் போகும் பவன்குமார் என்பவன் தற்போது அரசின் இறுதி உத்தரவுக்காக காத்திருக்கிறான். பவன்குமார் ஏற்கனவே நிர்பயா கற்பழிப்பு கொலை வழக்கில் ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு குற்றவாளிகளை தூக்கிலிட்டவன். அப்படி என்னதான் நடந்தது? உத்தரப்பிரதேசத்தில் அந்த சிறிய ஊரின் பெயர் பவன்கேரி. சப்னம் அலியின் குடும்பம் அந்த ஊரில் மரியாதைக்குரிய குடும்பம். அப்போது அவளுக்கு வயது இருபத்தைந்து. ஆங்கிலத்திலும் பூகோளத்திலும் என இரட்டை எம்ஏ படிப்பு. அந்த ஊரின் பிரைமரி ஸ்கூலில் நல்ல டீச்சர். அவள் வீட்டின் எதிரே இருந்த ஒரு மரக்கடையில் சலீம் என்பவன் தினசரி கூலி வேலை செய்யும் ஒரு எடுபிடி. சலீம் ஆறாவது படிக்கும்போதே படிப்பு ஏறாமல் கல்வியை துறந்துவிட்ட ஒரு முட்டாள். அந்த சலீம் மீது சப்னம் அலிக்கு தீராத காதல் ஏற்பட்டது. அது எப்படி டபுள் எம்ஏ படித்த ஒருத்திக்கு ஆறாவது ட்ராப் அவுட்டான சலீமுடன் காதல்? ஏனென்றால் அது கண்மூடித்தனமான உடல் இச்சைக்கான முட்டாள்தனமான காதல். அவர்களின் காதல் பெண்ணின் வீட்டிற்கு தெரிய வந்தபோது படிக்காதவனுடன் காதல் என்பதால் பயங்கர எதிர்ப்பு கிளம்பியது. எதிர்ப்புக்கிடையே தீவிரமாக வளருவதுதானே காதல். வளர்ந்தது. அரசல் புரசலாக காதல் புகைந்து கொண்டிருந்த போது சப்னம் அலி சலீமுடன் ஏற்பட்ட அத்துமீறிய உறவினால் திடீரென கர்ப்பமானாள். ஏழு வார கர்ப்பம் என்று தெரிந்ததும் வீட்டினர் கொதித்துப் போனார்கள். சப்னம் அலிக்கு ஏகப்பட்ட கட்டுப்பாடுகள், தடைகள் விதிக்கப்பட்டன. இதனால் ஆத்திரமுற்ற காதலர்கள் சப்னம் அலியின் வீட்டில் வசிக்கும் ஏழு பேரையும் கொலை செய்ய முடிவெடுத்து ஒரு வசதியான நாளுக்காக காத்திருந்தனர். ஏப்ரல் பதினாலு ரெண்டாயிரத்தி எட்டு அன்றைய இரவு மிக கொடுமையான இரவு. அன்று இரவு சப்னம் அலி வீட்டில் தூங்கப் போகும் முன் அனைவருக்கும் பாலில் விஷத்தை கலந்து கொடுத்தாள். அதை அருந்திய அனைவரும் மயக்க நிலையில் இருந்தனர். அப்போது எதிரே மரக்கடையில் காத்திருந்த சலீம் சப்னம் அலி தன்னுடைய வீட்டின் கதவை திறந்ததும் ரகசியமாக உள்ளே வந்தான். கையில் மிக கூர்மையான மரம் அறுக்கும் இரண்டு ரம்பங்கள் எடுத்து வந்திருந்தான். அங்கே பெரிய படுக்கை அறையில் சப்னம் அலியின் தந்தை சௌகத் அலி அறுபது வயது, அம்மா அஸ்மி அலி ஐம்பது வயது, மூத்தண்ணன் அனீஸ் முப்பது வயது, இளைய சகோதரன் ரஷீத் இருபத்தோரு வயது, அண்ணன் அனீஸின் குழந்தைகள் ராஃபியா பதினான்கு மற்றும் ஹரீஷ் எட்டு வயது. மொத்தம் ஏழு பேர் நடக்கப் போகும் விபரீதம் தெரியாமல் மயங்கி கிடந்தனர். பிறகு காதலர்கள் இருவரும் நிதானமாக மயக்க நிலையில் இருந்த ஏழு பேரின் கழுத்துக்களையும் மாறி மாறி அறுத்தனர். அவர்கள் அனைவரும் துடிதுடிக்க இறந்தனர். மறுநாள் பவன்கேரி கிராமமே அலறியது.
போலீஸ் விரைந்து வந்து உயிருடன் மிச்சமிருந்த சப்னம் அலியிடம் துருவி துருவி விசாரித்தது. அவள் முந்தைய இரவு கொள்ளையர்கள் வீட்டினுள் புகுந்து பணத்திற்காகவும் நகைகளுக்காகவும் இந்த கொலைகளை நிகழ்த்திவிட்டு ஓடிவிட்டதாகவும், சம்பவம் நடந்தபோது தான் அடுத்த அறையில் நன்றாக தூங்கிக் கொண்டிருந்ததாகவும் கதை அளந்தாள். ஆனால் போலீசின் முதல் சந்தேகமே சப்னம் அலியின் மீதுதான். அவளை தனிமையில் அழைத்து வைத்து விசாரிக்க வேண்டிய விதத்தில் விசாரித்த போது அவள் உண்மையை கக்கினாள். உடனே சலீமும் கைது செய்யப்பட்டு விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வரப்பட்டான். தீவிர விசாரணையின் முடிவில் அவர்கள் இருவரும் தாங்கள் ஏழு கொலைகளை செய்ததை ஒப்புக்கொண்டனர். அதைத் தொடர்ந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு ஆரம்பத்தில் பவன்கேரி செஷனல் கோர்ட் இருவரையும் தூக்கிலிட உத்தரவிட்டது. ரெண்டாயிரத்தி பதிமூணு வருட இறுதியில் அலகாபாத் ஹைகோர்ட் தூக்கு தண்டனையை ஆமோதித்தது. இறுதியாக சுப்ரீம் கோர்ட் ரெண்டாயிரத்தி பதினைந்து மே மாத இறுதியில் தூக்கு தண்டனையை இரண்டு முறைகள் உறுதி செய்தது. அதைத் தொடர்ந்து சப்னம் அலியின் கருணை மனுவும் அப்போதைய உபி கவர்னர் ராம் நாயக், அப்போதைய பாரத ஜனபதி பிரணாப் முகர்ஜி ஆகியோரால் நிராகரிக்கப்பட்டது. இதில் இன்னொரு ஆச்சரியமான விஷயம் என்னவென்றால், ஏற்கனவே சலீம் மூலமாக கர்ப்பமாக இருந்த சப்னம் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜெயிலில் ஒரு ஆண் குழந்தையை பெற்றெடுத்தாள். அந்த குழந்தை ஆறு வயது வரை தன் அம்மாவுடன் ஜெயிலில் இருந்தது. ஜெயில் சட்டப்படி ஆறு வயதிற்கு மேல் குழந்தைகள் அம்மாவுடன் தங்க அனுமதி கிடையாது என்பதால் ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு அவன் ஒரு அனாதை ஆசிரமத்தில் சேர்க்கப்பட்டான். இதை கேள்விப்பட்ட செய்பி என்பவர் அந்த குழந்தையை உடனே தத்தெடுத்து தற்போது வளர்த்து வருகிறார். இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட உபி லோக்கல் நிருபர்கள் செய்பி வீட்டிற்கு படையெடுத்தனர். அது எப்படி ஏழு கொலைகள் செய்து தற்போது தூக்கு மேடைக்காக காத்திருக்கும் ஒருத்தியின் குழந்தையை தாங்கள் தத்தெடுத்தீர்கள்? எனக்கு தெரிந்த சப்னம் அலி வேறு. அவள் அன்பானவள், கருணையுள்ளம் கொண்டவள். சப்னம் அலி படித்து கொண்டிருந்த அதே கல்லூரியில் நான் ஜூனியர். ஒரு முறை என்னால் கல்லூரி கட்டணம் உரிய நேரத்தில் செலுத்த முடியவில்லை. அதனால் நான் மிகுந்த சோகத்தில் இருந்தபோது சப்னம்தான் எனக்கு கட்டணம் செலுத்தி உதவினாள். தவிர என்னை ஒரு சகோதரனாக பாவித்து என்னுடைய படிப்பிற்காக எனக்கு நிறைய உதவிகள் செய்தாள். இன்றைக்கு நான் ஒரு நல்ல நிலையில் இருப்பதற்கு அவள்தான் காரணம். சப்னம் பற்றி வேறு என்ன சொல்ல விரும்புகிறீர்கள்? அவள் ஏன் கொலை செய்யும் அளவிற்கு போனாள் என்பது எனக்கு மிக அதிர்ச்சியாக இருக்கிறது. எவரையும் கொலையே செய்யாமல் அன்று இரவே சலீமுடன் அவள் ஓடிப்போயிருக்கலாம். நாளடைவில் குடும்பத்தினர் சமாதானமாகியிருப்பார்கள். எல்லாம் அறிந்த என்னுடைய மனைவி என்னை புரிந்து கொண்டு சப்னம் மகனை நான் தத்தெடுத்து கொள்ள சம்மதித்தாள். அவள் பெருந்தன்மையானவள். சைப் கண்களில் கண்ணீர் கோர்த்து கொண்டது. அதே நேரம் சப்னம் அலியின் உறவினர்கள் மிகுந்த கோபத்துடன் அவளை தூக்கிலிடும் நாளுக்காக காத்திருக்கிறார்கள். ஆனால் இந்திய அரசாங்கம் மெத்தமாகவே இருக்கிறது. ஒருவேளை ஏப்ரலில் வரும் ஐந்து மாநில தேர்தல் முடிவுகளுக்காக காத்திருக்கிறதோ என்னவோ.